கொல்கத்தா டாக்டர் கேஸ் இருக்குல்ல, அதோட ஒரு குயிக் அப்டேட். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் யாரும் சொல்லாத, இனிமேல் யாரும் உங்களுக்கு சொல்ல போகாத ஒரு விஷயத்தை, யாருமே அதை சொல்ல மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேஸில் யார் கொலை பண்ணாங்கன்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அப்படியே கண்டுபிடிச்சாலும் அவன் பண்ண தப்புக்கு தண்டனைன்றது கிடைக்குமான்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம ஊர் சட்டம் அப்படி. உயிர் போகிற விஷயமா இருந்தாலும் சரி, ஏன் உயிரே போன விஷயமா இருந்தாலும் சரி, அதை அலசி ஆராய்ஞ்சு அப்படியே அதுக்கப்புறம் அதை இது பண்ணி அதுக்கப்புறம் கண்டுபிடிப்பாங்க பாருங்க. அதுக்குள்ளே சம்மந்தப்பட்டவங்கள பாதி பேர் செத்துருவேன். இதுதான் நடக்கும். இப்போ அந்த குயிக் அப்டேட்னு ஒன்று சொன்னால் பார்த்தீங்களா, அந்த அப்டேட்டு வேறு எதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடியே வந்து நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த இவனை சஞ்சய் ராய் இருக்கான்ல, அவனை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அவரோ படம் இருந்துச்சு, அவன் வந்து பேசிக்காக வந்து புத்தி பேதலிச்சவன், அவனுக்கு ஒரு மாதிரி வந்து சைக்காட்டிக் டிஸார்டர்லாம் இருக்குது, செக்ஷுவலாக ஏகப்பட்ட விஷயங்கள் அவன் மனசார பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு நிறையா சொன்னாங்கல்ல. அதே மாதிரியே இப்பையும் ஒன்று கொண்டாந்து சொல்லியிருக்காங்க. அவனுக்கு இந்த பிணங்களை பார்த்தா ஒரு விதமான ஒரு வைப் ஆகிடுவானான். புரியுது இல்லையா? அந்த பிணங்களை பார்த்தோன்னா அவனை அவனாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத லெவலுக்கு போயிடுவானான். அப்படி நிறையா அதே ஹாஸ்பிட்டலில் இருந்த பிணங்களோட சாரு மஜாவாக இருந்த அந்த வீடியோலாம் இருக்குதான். அதை இவன் வந்து ரெகுலராகவே பண்ணிகிட்டு இருந்திருக்கானா. இது நாள் வரைக்கும் அவன் ஃபோனை போலீஸ் தான் வச்சுருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு இதை கொண்டாந்து நம்ம கையில் தள்ளுறாங்க. இதுதான் அதாவது சுற்றி சுற்றி மொத்தமாக அவன் இல்லைன்னு சொல்ல, இவங்க ஆமான்னு சொல்ல, இந்த பஞ்சாயத்து கடைசி வரைக்கும் பஞ்சாயத்தில் தான் இருக்க போகிறதே தவிர பைசல் ஆக போகிறது கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த பிளட் சாம்பிள்ஸ் இருக்கலாம், அந்த பொண்ணை உடனே இப்போ இது பண்ணிட்டாங்க, க கிரிமேஷன் பண்ணிட்டாங்க, அதாவது அந்த அடக்கம் பண்ணி ஆளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிளட் சாம்பிள்ஸ்லாம் எடுத்திருப்பாங்களா, அந்த பிளட் சாம்பிள்ஸை எப்படி வந்து வச்சுருக்கணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ப அதாவது இந்த வெயில் படாமல் வெப்பம் இருக்காமல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இதில் வந்து வச்சுருக்கணும் அப்படின்றது போலீஸுக்கு சொல்லப்படாத. அதாவது போலீஸில் இதெல்லாம் எல்கேஜி படிக்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பிஹெச்டி முடித்தவங்களாம் அந்த எல்கேஜி பாடத்தை மறந்துடுவாங்கல்ல, அந்த மாதிரி போலீஸு மறந்துருச்சான். பிளட்டை ஒழுங்காக பாதுகாக்கலை, பிளட்டை ஒழுங்காக பாதுகாக்கலைன்னா அந்த பிளட் சாம்பிள்ஸ் எடுக்க முடியாது, ரிசல்ட்டு ஒழுங்காக வராது, இதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கொல்கத்தாவில் ஒரு ரூல் ஒன்று உண்டு. அதாவது ஈவினிங் ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேலே இன்கேஸ் எதாவது மோஸ்ட்லி போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது. ரேஷன் கடை மாதிரி போனீங்கன்னா மண்ணெண்ணெய் ஊற்ற மாட்டாங்க இல்லை, அந்த மாதிரி இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது. ஒருவேளை அதையும் மீறி ஏதாச்சும் ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்கி அந்த மாவட்டத்தோட பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்களா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், எஸ்பி, இவங்கள்ட்டெல்லாம் போய் பேசி பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணணுமா. இவங்க எத்தனை மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க தெரியுமில? நாலரை அஞ்சு மணிக்கிட்ட போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு எஸ்ஐகிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அந்த எஸ்ஐ அந்த எஸ்ஐயும் அந்த போலீஸ் அந்த அத்தாரிட்டி இருக்கும்ல ஃபைலு, அதுல எல்லாம் போடலையா, ஒரு ஏ ஃபோர் சீட்டை வாங்கிட்டு வந்து அப்புறமா நாங்கள் எழுதிக்கிறோம், முதல்ல நீ கையெழுத்தை போடுன்னு சொல்லிட்டு கையெழுத்தை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அந்த இதை ஃபார்மாலிட்டியை ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ தூரம் இருந்திருக்கு. இதெல்லாம் தான் அப்டேட். அதாவது நான் உங்களுக்கு முதல்ல ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா? என்ன பண்ணாலும் நம்மளால் இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளாலும் இல்லை, இந்த பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய பதவிகள் இருக்க தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களாலையும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் இருக்க சட்டம் பாதிக்கப்பட்டவனை விட அந்த பாதிப்பை ஏற்படுத்தினா இல்லைங்களா, அவனுக்கு தான் பயங்கரமாக தெரிஞ்சிருக்கு. அவனை காப்பாற்றுறது தான். ஏன்னா அவங்களுக்கு தானே நிறைய இருக்குது, அவங்க தானே காப்பாற்றுறதுக்கு. நம்மளால கொடுக்க முடியுமா என்ன, போராட முடியுமா என்ன? எவ்வளோ நாள் நம்மளும் அப்படியே இழுத்துக்கினே கிடக்கிறது. யோசிச்சு பாருங்க, டயர்ட் ஆகிடும். அவங்க அப்பா அம்மா, அவங்க பெத்த அப்பா அம்மாவே ஏப்பா இவ்வளோ தூரம் வந்து எதையுமே வந்து அடிக்கடி போட மாட்டேங்கிறீங்க அப்படின்றது வந்து பல பேர்கிட்ட பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய ஆளுகள்கிட்ட இதை பற்றி பேசுங்க, இதை பற்றி பேசுங்க. எவ்வளவு நாள் பேசுவேன், யோசிச்சு பாரு, போர் அடிச்சிடும் நமக்கு. சி என்னடா இது, வேற ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போட்டு இடையில ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் வேணாமா? ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தோம்னு வைங்கள, நமக்கு அதுக்கு அதுக்கப்புறம் நம்பிக்கையே போயிடும், முழுசாக நம்பிக்கை போயிடும். நாம் ஏன்டா இவன் நல்லவனாக இருந்து என்னத்தை கிழிக்க போகிறோன்ற ஒரு லெவல், என்ன தப்பு பண்ணாலும் ஈஸியாக வெளில வந்துடலாம் போல. இதில் அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே உள்ளே போயிட்டு அரெஸ்ட் ஆகி உட்காந்துருக்காரு. அது சந்தீப் கோஷா இருக்கட்டும், இல்லை சஞ்சய் ராயா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒரு துளி கூட கவலைப்படல. எந்த இடத்துலையும் அவங்களுக்கு அந்த குற்ற உணர்வுன்றது கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. இதில் இந்த சந்தீப் கோஷ் மேலே ஹாங்காங்கில் ஒரு கேஸ் வேறு வந்திருக்கா. ஆள் வந்து ஏதோ ஒரு ஆம்பளைய அடாப்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காப்புல. அது ஹாங்காங் கோர்ட்லேயும் கேஸ் ஆகிருக்கு. அந்த கேஸில் அங்கே கூப்பிட்டு கேட்டப்ப, ஏன்டா ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், நான் தப்பான முறையில் எதுவும் பண்ணல, மருத்துவ முறையில் தான் தடவுனேன், அதை அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்றப்ப. ஆனால் அவங்க அந்த ஊருக்காரங்க இதை ஒத்துக்கல, அந்த கேஸும் பெண்டிங்கில் இருக்குது. ஏப்பா இதையும் இதையும் வந்து லிங்க் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பிணங்களோட சார் வந்து புரண்டு நிறைய வேலைகள் பார்த்துருப்பார்ல, அதுக்கு ஆக்சசபிள் அப்படின்றது இங்கேருந்து தான் வந்திருக்கணும்னு சந்தேகப்படுறாங்க சந்தேகப்படுறாங்க வேறு எதுவும் கேள்வி கேட்கல. இவ்வளோதான் அப்டேட்டு. இதுக்கப்புறமும் உங்களுக்கு இதிலெல்லாம் எதுவும் நியாயம் கிடைக்கும், அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா நினைங்க, அட்லீஸ்ட் ஒரு சில பேராவது நினைங்க. பாவம், இந்தியாவில் இருக்க மூட நம்பிக்கையில் இதுவும் ஒன்று, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கின்றது.